Hi friends, welcome back. This is your Arul. சரி, நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா பார்க்க போகணும் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும் கல்யாணங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வேக வேகமாக போகிறாருங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறதே அஞ்சே அஞ்சு நாள் தான் டைம். இந்த அஞ்சு நாளில் ஒரு நாள் முடிஞ்சிச்சு, நாலு நாள் இருக்குது. இந்த நாலு நாளைக்குள்ளே யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெண்பாவுக்கு அம்மான்னு கூப்பிட்டு வந்தால் மட்டும்தான் வெண்பா அப்ராடு போக மாட்டா. இல்லை நம்ம நிஷா என்ன பண்ணுவானா, நிஷாந்தி வெண்பாவை கூட கூப்பிட்டு போயிடுவா. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி மறுபடியும் கோர்ட்டு கேஸ் எடுத்து வெண்பாவை பிரிச்சிடுவா. இதனால் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான விஜய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம மல்லியை தேடி வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போனால் வீட்டு முன்னாடி பார்த்தா பந்தல் போட்டு லைட்டிங் செட்டப்பெல்லாம் போட்டு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு சொல்லி கேட்கலான்னு போய் பார்த்தா அந்த மைக் செட்டுக்கார பையன் ஒரே ஒரு ஆள் மட்டும் விட்டு போவாங்க இல்லையா, அந்த டேப்பெல்லாம் பார்த்துக்க அந்த பையன் இருந்தோடனே கேட்க இவங்களுக்கு கல்யாணம் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லவும், இதை கேட்ட எந்த கோயில் என்ன ஏதுன்னு அட்ரஸ்லாம் வாங்கின விஜய் காரில் சும்மா ஃபிஃப்த்து கீரை போட்டு ஆட்டு ஆட்டு ஆட்டி பிச்சுக்கின்னு போகிறாருங்க. எங்கடா போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்கும், கல்யாணம் தாங்க. கல்யாணம் அங்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வச்சு நிச்சயம் இன்னும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜய் வேக வேகமாக போயிட்டுருக்காரு. இந்த விஷயம் தெரியாமல் அங்கே ஒரு பக்கம் நம்ம மல்லி ரொம்ப சோகமாக இருக்காருங்க. ஏன்னா அவங்க அண்ணாக்காக தான் அரவிந்த கல்யாணமே பண்ணுறாங்க, இல்லைன்னு பண்ண மாட்டாங்க. அண்ணா சென்டிமெண்ட்டில் தான் நம்ம மல்லியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம நாகு எப்படிடா இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட, சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுல அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. பட் அது வடிவேல் காமெடி. நம்ம பவுடரை ஒழிச்சு வைப்போம், மாப்பிள்ளை பவுட்ரு போட பவுடர் இல்லாமல் ஏமாந்து கல்யாணம் நின்றுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மொக்க ஐடியாவை யோசிச்சுட்டு இருக்காங்க நம்மளோட நாகு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாபு, ஐயோ இந்த கல்யாணம் நின்றுமோ, யாரோ வந்து தடுத்துருவாங்களோ, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே ஒரு டிப்ரெஷனில் உட்காந்துட்டு இருக்காரு. அது பக்கம் மல்லி அடிக்கடி பார்த்து ம் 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 இப்படி சிம்பிள் காட்டுறாருங்க. இந்த சிம்பிளுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, நீ ஏதாவது தப்பான முடிவோ வேறு விபரீதமான முடிவு எதனா எடுத்தியானா உன் அண்ணனை நீ உயிரோட பார்க்க முடியாது, மேலே தான் போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. இதை பார்த்தா மல்லி அப்படியே ஆட்டி நடுங்குறாங்க. சோகத்தில் ஒரு பக்கம் மூஞ்ச தொங்க போட்டுக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக நம்மளோட விஜய் என்ன பண்ணுறாரு தெரியுமா, கோயில் வாசலில் வந்து வண்டியை பார்க் போட்டு அப்படியே காரில் டோரை வந்து பிச்சுக்கிட்டு உள்ளே வராருங்க. உள்ளே வந்து பார்த்தா தட்டில் பழம் பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க, புடவெல்லாம் பொண்ணுக்கு மாற்றிட்டார் சொல்லி. அந்த இடத்துல அரவிந்தும் மல்லியும் ஜோடி நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா விஜய் அப்படியே ஸ்டன் ஆகிட்டு ஆடி போகிறாருங்க. ஒரு பக்கம் பொண்ணை காப்பாற்றின விஜய், இன்னொரு பக்கம் ஆல்ரெடி கல்யாணம் பண்ண தான் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் எப்படி பிரிக்கிறது, என்ன பண்ணுறது, ஹோ my God Kuppusamy அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டிப்ரெஷன் ஆகிறாரு விஜய். அதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்துங்க, தட்டை கொடுங்க அப்படின்னு வேகமாக கையை நீட்டு ஓடுறாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயபுள்ள தொடரும்னு போட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அவர் தட்டை பிடிப்பாரா, கல்யாணத்தை நிப்பாட்டுவாரா, மல்லியை கூப்பிட்டு போவாரா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு யாருக்கான்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். என்னோடய விஷயத்தை கேட்கிட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. மறக்காமல் video subscribe, like and share பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.